தேசிய பசுமைப்படை பொறுப்பாசிரியர்களுக்கான ஒரு நாள் வாழ்க்கை முறை கல்வி பயிற்சி பட்டறை இன்று நடைபெற்றது. மத்திய அரசின் சுற்றுச்சூழல் துறை மற்றும் காலநிலை மாற்றம், தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறையின் நிகழ்வான இயற்கையோடு இணைந்த வாழ்வியல் பயிற்சிக்கு நீலகிரி மாவட்ட தேசிய பசுமைப்படை சேர்ந்த பொறுப்பாசிரியர்கள் கலந்து கொண்டனர். உதகமண்டலம் நகராட்சி நலவாழ்வு அதிகாரி மருத்துவர் சிபி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் நந்தகுமார் தலைமை தாங்கி பேசுகையில், வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்கள் இயற்கை சூழலுக்கு பாதகமில்லாத நிலையை எடுத்துச் செல்வதை உறுதி செய்வது அவசியம். மனிதனின் பேராசையால் இயற்கை வளங்கள் இந்த நூற்றாண்டில் பெருமளவில் குறைந்துள்ளது. மனித வாழ்க்கை நிலை நிறுத்த இயற்கை பாதுகாப்பது மிகவும் அவசியம் என குறிப்பிட்டார். ஈகோ கிளப் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சந்திரசேகர் பேசுகையில், புதிய தொழில்நுட்பங்கள் மாணவர்களை சென்றடைய வேண்டும் என்ற நோக்கில் இதுபோன்ற நிகழ்வுகள் நடத்தப்படுகின்றது. ஆசிரியர்கள் மாணவர்களிடம் புதிய தொழில்நுட்பம் இன்றைய அவசியம், அது சூழல் பாதுகாப்பிற்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறினார். சிபிஆர் சுற்றுச்சூழல் கல்வி மைய கள அலுவலர் குமாரவேலு பேசுகையில், ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிப்பதன் மூலம் எதிர்காலத்திற்கு நாம் நீடித்த நிலைத்த மேம்பாட்டிற்கு அடித்தளமாக இருக்கும் என்றார். மாவட்ட சூழலியலாளர் சுவாதி அரசின் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் குறித்து விளக்கினார். அறிவியல் இயக்க ராஜு அவர்கள் புதிய தொழில்நுட்பம் எதிர்காலத்தில் மாற்ற முடியாத சக்தியாக இருக்கும், அவற்றை சூழல் பாதுகாப்பிற்கு பயனுள்ளதாக மாற்றுவதை புதிய தலைமுறை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றார். பயிற்சி பட்டறை நிகழ்வில் பெங்களூரு யூனிஃபர்ஸ்ட் ரோபோட்டிக்ஸ் நிறுவன பயிற்சியாளர் எஸ் தேஜாஸ் ரோபோட்டிக்ஸ் மற்றும் புதிய தொழில்நுட்பம் குறித்து பயிற்சி அளித்து பேசுகையில், எதிர்காலத்தில் வனம், நகராட்சி கழிவுகள், மின்னணு கழிவுகள் தொடங்கி எல்லா துறைகளிலும் ரோபாட்டிக்ஸ் தொழில்நுட்பம் முக்கியத்துவம் பெறுகின்றது. பள்ளி மாணவர்களுக்கு புதிய தொழில்நுட்பம் குறித்து கற்பிக்கும் போது அவர்கள் எதிர்காலத்தில் எல்லா துறைகளிலும் மிகச்சிறந்த மாற்றங்களை உருவாக்குவார்கள். இன்றைய பயிற்சி பட்டறையில் மின்னணு கழிவுகள், மக்காத பொருட்கள், மருத்துவ கழிவுகள் கையாள்வதில் புதிய தொழில்நுட்பம் செயல்பாடுகள் குறித்து பயிற்சி அளித்தார். ஆசிரியர்களின் சந்தேகத்திற்கு விளக்கம் அளித்தார். மாவட்ட இயற்கை விவசாய ஒருங்கிணைப்பாளர் ராமதாஸ் வீட்டு தோட்டம் மற்றும் இயற்கை உரம் தயாரிப்பதற்கான வழிமுறைகள் குறித்து பயிற்சி அளித்தார். சிறு குறு தேயிலை விவசாயிகள் வீட்டிலிருந்த white tea, black tea, green tea எளிதாக தயாரிப்பு மற்றும் விற்பனை குறித்து பயிற்சி அளித்தார். இந்நிகழ்வின் ஏற்பாட்டினை தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் வே. சிவதாஸ் செய்திருந்தார்.
நான் பத்திரிகைகள்லையும் சோசியல் மீடியாக்கள்லையும் பார்த்த இதை வந்து பார்க்கும்பொழுது வியப்பாக இருக்கிறது. அவங்க முத நாள் நைட்டே வந்து தங்களுடைய வீடுகளை தெரிந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு இயற்கை சீற்றம் நடைபெற போகிறது என்பதை முன்கூட்டியே அவர்கள் அறிந்து அவங்க முத நாளே அந்த முதல் நைட்டே வந்து அந்த இடத்துல இருந்து வெளியேறி இருக்கிறாங்க. அவர்களுக்கு இயற்கையினுடைய
Source instead of just putting it over there and dumping it. When we segregate it accordingly, we'll be able to use it.
And this is one of the sustainable way to manage waste. So this is robotics, AI, and IoT combined in a single project. I know it doesn't seem much.
மற்ற விவசாய இடங்களாகவும் மாற்றப்பட்டிருக்கிறது. இது வந்து நமக்கு வருவாயை தரக்கூடிய, டெம்பரரியான வருமானத்தை தரக்கூடியது. ஆனால் நிச்சயமாக இது பெரிய இழப்பை, ஒரு பெரிய இயற்கை பேரிடரை நிச்சயமாக ஏற்படுத்தும். அதனால.